மண்ணுக்கு ஒண்ணு நல்லா தெரியும். என்ன தெரியும்னா, தன்னை அழகுபடுத்த ஒரு குயவன் வேண்டும் என்பது மண்ணுக்கு தெரியும். இந்த மண்ணு கரெக்டா ஒரு குயவனுடைய கைக்கு போயிருச்சுன்னா அந்த மண்ணு நாளைக்கு என்ன ஆயிரும்னா பொன்னை வைக்கிற சட்டியா மாறிடும். மண் என்னவா மாறிடும்? ஆனா அது மண்ணா இருக்கிற வரைக்கும் அது என்னத்தான். அதனாலதான் அந்த மண்ணில் தொடங்குது தாழ்மை. அந்த மண்ணுக்கு தான் இன்னொருத்தருடைய தயவு வேணுங்கிறது என்ன செய்யும்? அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெருமை உள்ளவர்கள் தேவனை தேடுவதில்லை, பெருமை உள்ளவர்கள் தேவனை சார்ந்து கொள்வதில்லை, பெருமை உள்ளவர்கள் ஜெபிப்பதில்லை. ஏன்னா என்னால் எல்லாமே முடியும், என்னால் எல்லாமே என்ன முடியும்? தன்னம்பிக்கையை பற்றி பேசுறாங்க. நான் கேட்குறேன், உன்னால் என்ன முடியும்? நீ தன்னம்பிக்கையான நம்புற நம்பிக்கை என்ன? குழியில போய் சேர்ற வரைக்கும் தானே நீ பேசிக்கிட்டு இருக்க நம்பிக்கையை பற்றி. அதுக்கப்புறம் உன் கதை என்ன? அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும்னா அந்த தம் தன்னம்பிக்கையை விட்டுட்டு உன் ரட்சிப்புக்கு நீ தேவனை தேட வேண்டும்.
ஆமென்.
என்னை ரட்ச் எனக்கு ரட்சிப்பு வேணுங்கிறத நீ புரிந்து கொள்ளணும். இந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் கொடுக்க முடியும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த பலிபீடம் மண்ணாக இருந்தாலும் நான் அந்த இடத்துல வந்து ஆசீர்வதிப்பேங்கிறாரு. இங்க தேவாலயம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அவர் தேவாலயத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கிறார். அங்கு பலியின் மேல் கவனம் இருந்தது. இங்க ஜனங்களுடைய கவனம் எல்லாம் கட்டடத்தினுடைய பிரம்மாண்டத்தை நோக்கி போய்விட்டது. வாசிங்க சங்கீதம் நூத்தி மூணு பதினாலு, நூற்றி மூணாம் சங்கீதம் பதினாலாவது வசனம். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுவோம். எல்லாரும் சொல்லுங்க, நாம் மண் என்று நினைவு கூறுவோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பழைய ஆட்கள் பாடின பாட்டெல்லாம் மாத்தி மாத்தி வார்த்தைகளை போட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து ஒரு புழு கிடையாதான், இவர் வந்து ஏழை கிடையாதான், இவங்கெல்லாம் யாராம்? பெரிய பெரிய வெளிப்பாடெல்லாம் இப்போ கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருச்சு? பெரிய பெரிய வெளிப்பாடெல்லாம் கிடைச்சிருச்சு. நான் வந்து தேவனுடைய பிள்ளை, எனக்கு வந்து அதிகாரம் இருக்கு. சரி, இதெல்லாம் யார் கொடுத்தது?
உனக்கு அசுத்தாவிகள் மேல அதிகாரம் இருந்தா உன் அதிகாரத்தை போய் எங்க காமி சொல்லுங்க? அங்க போய் உன் அதிகாரத்தை காமி. அதிகாரத்தை கொடுத்தவருக்கு முன்னாடி நீ வரும்போது எப்படி இருக்கணும்? அவர் உன்னை எப்படி பார்க்கிறாருங்கிறது உனக்கு தெரியணும். அவர் எப்படிதான் பார்க்கிறாரு இங்க? நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார். உருவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் வடிவமைக்கப்பட்ட விதம் என்னதென்று அவருக்கு தெரியும். நாம எங்கிருந்து வந்தவர்கள்னு அவருக்கு தெரியும். மண் என்பது பலவீனத்தை குறிக்கிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தாழ்மையை குறிக்கிறது. விஷயம் என்னன்னா, மண்ணான நமக்குள் அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் ஏங்க அங்க மண்ணினால ஒரு பலிபீடத்தை எனக்கு உண்டு பண்ணுங்கன்னு சொன்னார்னா, தேவன் அங்கதான் என்ன செய்ய விரும்புகிறார்?
வாசம்
வாசம் பண்ண விரும்புகிறார். வெளிப்பாடுகள் எல்லாம் நல்லதுதான். ஆனா தேவ சமூகத்தில் வரும்போது நாம் யார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும்.
ஆமென்.
இரண்டாவது வசனத்துக்கு போயிடுவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம்.
இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம் அவர் சொல்றாரு, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே. எவைகளை? ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கட்டடத்தின் அளவை பார்க்கிறாங்க, வடிவமைப்பை பார்க்கிறாங்க, அழகை பார்க்கிறார்கள். ஆனா அவர்கள் எவைகளை பார்க்கலன்னா அந்த ஆலயத்தினுடைய ஆவிக்குரிய தரத்தை அவர்கள் பார்க்கவில்லை, சீர்குலைவை அவர்கள் பார்க்கல. மூன்றரை வருஷம் இந்த இயேசுவோடு இருக்காங்க, மேசியாவோடு இருக்காங்க. இந்த ஜனங்கள் இவரை எப்படி புறக்கணித்தாங்கிறத என்ன செய்யல, அவங்க பார்க்கல. பார்க்க வேண்டியதை அவங்க என்ன செய்யலைன்னா பார்க்கல. அந்த கட்டடத்தின் வர மேல வரப்போகிற நியாய பிரம் நியாய தீர்ப்பை அவங்க என்ன செய்யலைன்னா அவர்கள் பார்க்கவில்லை. ஆண்டாண்டு காலமா பல வருஷமா எனக்கும் என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையை நான் சொல்றேன். இது வந்து இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, பல வருஷமா எனக்கும் என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, எந்த ஒரு காரியத்தையும் இந்த வேதத்தின் வழியாக மட்டுமே பார்க்கிறதற்கு நான் விரும்புவேன். ஜனங்க எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? ஒரு சென்டிமெண்ட்டு, அவர்களுக்கு புரியாத ஒரு இரக்கம், அவங்களுக்கு புரியாத ஒரு கிருபை, அவங்களுக்கு புரியாத ஒரு சத்தியத்தின் வழியாக அவங்க என்ன செய்யணும்னு நினைப்பாங்க, பார்க்கணும்னு நினைப்பாங்க. நான் எப்பவும் எப்படி தெரியுமா பார்க்கணும்னு நினைப்பேன்? இதிலிருந்து, வேதத்திலிருந்து, இந்த வேத வசனங்களின் வெளிச்சத்திலிருந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத நான் பார்க்க விரும்புவேன். இது இன்னைக்கு நேற்று இல்லை, எங்கள் அப்பா காலத்திலிருந்தே எனக்கும் மற்றவங்களோட கிளாஷ் ஆகிறதுக்கும் முதல் முக்கியமான காரணம் என்னன்னா, ஒருத்தர் வாழ்க்கையை பார்க்கும் போதே இந்த வேத வசனத்தில் அந்த வாழ்க்கையை படிக்கிறதற்கு நான் விரும்புவேன். என் வாழ்க்கை மாத்திரம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவருடைய வாழ்க்கையை நான் இப்படி தான் பார்க்குறேன். இந்த வேத வசனத்தின் வெளிச்சத்துல நான் பார்க்கிற விரும்புகிறபடினால அது நம்ம முடிவு நமக்கு தெளிவாக தெரியும். புரிஞ்சவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்க. அதே தான் இங்கே இயேசுவும் சொல்றார், இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, மத பெருமையை அல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரத்தையே இயேசு கிறிஸ்து பார்க்க விரும்புகிறார். அவர் சொல்றார் அந்த வசனத்துல, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முழுமையான அழிவை அவர் தேவாலயத்தின் மேல் பேசுகிறார். பழைய ஏற்பாட்டின் ஆராதனை அந்த கட்டடத்தை சார்ந்ததாக இருந்தது. அது முற்றிலுமாய் நீக்கப்பட போகிறது. திரை சீலை மேலே இருந்து கீழே வரைக்கும் கிழிய போகுது. புரிஞ்சவங்க ராமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது கீழே இருந்து மேலே கிழிஞ்சிருந்துச்சுன்னா இயேசுனார் ஆளை விட்டு என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லலாம். ஆனால் சீலை என்ன செஞ்சிச்சுன்னா மேலிருந்து கீழாக அது கிழிக்கப்பட்டது. சத்தியத்தில் நிலை நிற்காதவர்களை தேவன் தரை மட்டமாக்குவார். ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சத்தியத்தில் நிற்காத அனைத்தும் தரைமட்டமாகும். தேவனை மையப்படுத்தாத, தேவனை மகிமைப்படுத்தாத எந்த ஒரு திட்டத்தையும் அவர் என்ன செய்வார்னா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி அவைகளை நிர்மூலமாக்குவார். உதாரணத்திற்கு பாபிலோன் சம்பவத்திலிருந்து ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்திலிருந்து இது நட இது நடந்து வருகிறதை நாம் என்ன செய்கிறோம், நாம பார்க்கிறோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாத எந்த ஒரு கட்டுமானமும் அது வீணான பிரயாசத்தில் முடியும். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், இதுல இருந்து ஒரு மூணு வசனத்துக்கு முன்னாடி.
இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்.
ஆ யார் வீடு?
உங்கள் வீடு, உங்கள் வீடு.
யார் வீடு? யோவான் ரெண்டு பதினாறுல சொல்றாரு, என் பிதாவின் வீட்டை வியாபார வீட்டாக்கினீர்கள். என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள்.
வியாபாரம்.
அது யாருடைய வீடு? என்னங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க. அது யாருடைய வீடு? பிதாவின் வீடு. ஆனா இங்க என்ன சொல்றாரு? இதோ உங்கள் வீடு.
என்ன புரியுது? அவர் உள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது பிதாவின் வீடு. நீங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வரைக்கும் தான் அது பிதாவின் வீடு. என்றைக்கு தேவன் புறக்கணிக்கப்படுகிறாரோ, என்றைக்கு இயேசு கிறிஸ்து அதை விட்டு வெளியேறுகிறாரோ, அவர் தெளிவாய் சொல்லிட்டாரு, இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்.
பாழாக்கிவிடப்படும்.
தேவன் தேவாலயத்தை விட்டு, கவனிங்க, தேவன் தேவாலயத்தை விட்டு தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு கூட்ட ஜனங்கள் மத்தியில் அவர் வாசம் பண்ண போகிறார். இவ்வளவு நாள் அவர் தேவாலயத்தில் வாசம் பண்ணாரு. இப்போ அவர் என்ன செஞ்சிட்டார்? அங்கிருந்து புறப்பட்டுட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனி தேவாலயத்தை மையப்படுத்தி ஆராதனைகள் இருக்க போவதில்லை. தேவாலயத்தில் அவர் வாசம் பண்ண போறதில்லை. தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஜனங்களுக்குள் அவர் என்ன செய்ய போகிறார்னா, அவர் வாசம் பண்ண போகிறார்.
வாசம்.
தேவாலயத்தின் பலிகள் நிறுத்தப்படுகிறது, திரைசீலை கிழிக்கப்படுகிறது, விசுவாசிகள் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்படுகிறார்கள். உங்களை என்னை அவர் என்னவா மாற்றுறாரு? இந்த ரெண்டாவது வசனம் நமக்கு என்ன தெரியுமா பாடம் கற்றுக் கொடுக்குது? இயேசுவுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்க வேண்டும். அவர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம குடும்பமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆராதனையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நாம் மதிப்பை நாம் கொடுக்கவில்லை என்றால் அவர் என்ன செய்வார்னா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி எல்லாவற்றையும் கலைத்து போடுவார்.
ஒரு கல் இராதபடி எல்லாம்.
பரவாயில்ல, இதுக்கு கூட ஆமீன் சொல்லிட்டீங்க. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூணாவது வசனம்.
பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய